தொடர்பாக நம் நம்மோடு பேசுவதற்காக கல்வியாளர் காயத்ரி நம்மோடு இணைப்பில் இருக்கிறார். காயத்ரி வணக்கம். இன்றைக்கு பார்த்தோம்னா சிந்துவெளி பண்பாட்டு கண்டுபிடிப்பின் நூற்றாண்டு நிறைவு நிகழ்ச்சியில கல்லூரி மாணவிகளினுடைய கருப்பு துப்பட்டா மற்றும் கருப்பு நிறம் அடங்கிய பொருட்களை வந்து போலீசார் வலுக்கட்டாயமாக பறிமுதல் செய்யக்கூடிய அந்த காட்சிகளை நாம் பார்த்திருக்கிறோம். ஏற்கனவே வந்து அண்ணா பல்கலைக்கழக அந்த மாணவி பாலியல் வன்கொடுமை சம்பவத்துல அரசியல் களமே ஒரு பரபரப்பான ஒரு சூழலோடு காணப்படக்கூடிய இந்த நிலையில இந்த சம்பவத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நேற்று இல்லைன்னா முந்தா நாள் வந்து கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய நபர் பாலகிருஷ்ணன் அவர்கள் தமிழகத்துல அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கிறதா அப்படிங்கிறத கேட்கும்போது இவங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப வருத்தமா இருந்தது. ஏன்னா இவர்கள் வந்து பிளைட்ல போற மோடியை எதிர்த்து கருப்பு பலூன் விட்டோம் அப்படிங்கிறதும் கருப்பு கொடை பிடிக்கிறதையும் எதிர்ப்பாக காட்டியவர்கள். அதனால அருண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேய் அப்படிங்கிறதுனால வந்து பெண்களுடைய துப்பட்டாவை வலுக்கட்டாயமாக வாங்கியிருக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து ஒரு ஒரு பெண்களை இன்சல்ட் பண்றதோட ஒரு உச்ச கட்டம் அப்படின்னு நம்மளால சொல்ல முடியும். ஏன்னா உங்க தட்டுல என்ன இருக்குதுன்றத நீங்க தான் முடிவு பண்ணணுங்கும் போது நான் என்ன ஆடை அணியணும், இல்ல அந்த ஆடையை ஆடையினுடைய ஒரு பகுதியை எடுப்பதற்கு யார் அவங்களுக்கு அதிகாரம் கொடுத்தாங்க, அது காவல்துறையாகவே இருந்தாலும் சரி. அப்போ ஏன் உங்களுக்கு அந்த பயம் இருக்குது அப்படின்னு சொன்னா அந்த கருப்பு துப்பட்டாவை அவர்கள் அந்த ஹாலுக்குள்ளார அந்த அண்ணா யூனிவர்சிட்டி பிள்ளைக்கு நடந்த அந்த நிகழ்ச்சிக்கு நீதி கேட்டு ஏதாவது பண்ணிருவாங்களோ அப்படின்னு. மடியில உங்களுக்கு கனம் இல்லைன்னா வழியில பயம் இருக்க தேவை இல்லை. எல்லாவற்றிற்கும் மேலாக ஒரு பெண்ணினுடைய ஒரு துப்பட்டாவை அவங்களை கழட்ட சொல்றதுக்கு police இல்ல, அரசியல்வாதி இல்ல, யாருக்குமே அந்த உரிமை கிடையாது. அப்ப எப்படி இதை வந்து அவங்க அலோவ் பண்ணாங்க அந்த பிள்ளைகள் அப்படிங்கறத நாம பார்க்கணும். இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் மனித உரிமை ஆணையம், பெண்கள் என்சிடபிள்யூ எல்லாமே இதுல தலையிடுவதற்கு அனைத்து ரைட்ஸுமே இருக்குது. ஆனா எப்படி இந்த பிள்ளைகள் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க போறதில்ல அவ? ஏன்னா சாதாரணமாக ஒரு இவ்வளவு பெரிய விஷயம் ஆனதுக்கு பிறகுமே அந்த பிள்ளைகளுக்கோ அந்த பிள்ளைகளோட வீட்டுல உள்ளவங்களுக்கோ த்ரெட் இருக்கும். அப்படிங்கும்போது காலேஜ்ல படிக்கக்கூடிய இந்த பிள்ளைகளுக்கு யாரு வந்து இந்த மாதிரி அவங்க பேரண்ட்ஸே சொல்லுவாங்க, இதெல்லாம் பெரிய விஷயமா எடுத்துக்காத, யாரு போய் நாளைக்கு போலீஸை எதிர்த்து இல்ல ஆளுங்கட்சியை எதிர்த்து என்ன செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு. இது ரொம்ப ரொம்ப வருந்தத்தக்கதாக இந்த விஷயத்த நான் பாக்குறேன். நீங்க அப்படி உங்களுக்கு ஒரு பயம் இருந்தது அப்படின்னு சொன்னா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் சொல்லுவாங்கல்ல, நீங்க இன்னைக்கும் பாத்தீங்கன்னா சட்டமன்றத்துக்கு போகும் பொழுது அவங்க சொல்லுவாங்க கருப்பு நிற உடை அணிஞ்சிட்டு வரக்கூடாது ஒரு பார்வையாளரா இருக்கிறவங்க. ஆனா நீங்க உங்களுடைய கட்சின்னு வரும் பொழுது நீங்க கருப்பு ட்ரெஸ் போட்டுக்குவீங்க. அதே கட்சியில இருக்கிற கனிமொழி அக்கா நீங்க நூறு முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள்ல முந்நூறு நாள் கருப்பு கலர் தான் போடுவாங்க. இவர்கள் வந்த இயக்கமாக சொல்லக்கூடிய பெரியார் இயக்கம் எப்பொழுதுமே கருப்பு நிறம் தான் போட்டிருக்குது. அப்போ அவர்களுக்கெல்லாம் அந்த அனுமதி இருக்கும் பொழுது எப்படி இந்த கல்லூரி பிள்ளைகளுக்கு அந்த அனுமதி வந்து கிடையாது அப்படிங்கறத அவர்களால சொல்ல முடியும்? இப்ப இதே இது ஒரு இஸ்லாமிய பெண் கருப்பு கலர் ஃபர்தா போட்டுட்டு வந்திருந்தா அந்த ஃபர்தாவை நீக்க சொல்லி இவங்க கேட்டிருப்பாங்களா? அப்படி ஒண்ணு நடந்திருக்குதா? அப்படி நடந்திருந்தா அது அந்த மதத்தையும் இழிவுபடுத்துவதாக ஆகும். இப்படி எந்த விதத்தில் பார்த்தாலுமே அவங்க செய்யறது சரி கிடையாது. கண்டிப்பாக இந்த பெண்கள் வந்து மனித உரிமை ஆணையம் வரைக்கும் போகணும். மத்ததுக்கெல்லாம் சுயோமோட்டோவா எடுக்கக்கூடிய உயர்நீதிமன்றம் இந்த விஷயத்தை கூட எடுத்து காவல்துறைக்கு கண்டிப்பாக கண்டனம் தெரிவிக்கணும். ஏன்னா இன்னைக்கு காவல்துறையை கையில் வச்சிட்டு இருக்கிற முதலமைச்சர் அவர்கள் அவர்களுடைய கைப்பாவையாக வந்து காவல்துறை செயல்படுது அப்படிங்கிறது ஒவ்வொரு விஷயத்திலையுமே வெளிப்படுறதை நாம பாக்குறோம். அப்படி ஒரு சம்பவமா தான் நான் இது பாக்குறேன். இது மிக மிக துரதிர்ஷ்டம். பெண் நீதி, சமூக நீதி, பெண்கள் விடுதலை, பெண் சுயமரியாதை இதெல்லாம் பேசுற இந்த திராவிட மண்ணா போன மண்ணுலதான் இன்னைக்கு பெண்களுக்கு தொடர்ந்து இந்த மாதிரி அநீதி நடக்கிறத நான் பாக்குறேன்.
இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்தமைக்கு நன்றி காயத்ரி.